கார் கண்ணாடி உடைத்து 6 லட்சம் ரூபாய் கொள்ளை. பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பட்டப்பகலில் துணிகரம். சென்னையைச் சேர்ந்த மளிகை வியாபாரி முஷாமல் முகமது என்பவர் நேற்று காலை காஞ்சிபுரம் மாவட்டம் படப்பை பத்திரப்பதிவு அலுவலகத்தில் ஆவணம் பதிவு செய்வதற்காக காத்திருந்தார். இதற்காக காரில் வந்திருந்த அவர் காரில் 6 லட்சம் ரூபாய் ரொக்கம் வைத்திருந்தார். காரை மூடிவிட்டு பதிவு அலுவலகத்தில் கையெழுத்து போடுவதற்காக உள்ளே சென்றார். அவர் திரும்பி வந்து பார்த்தபோது கார் கண்ணாடி உடைக்கப்பட்டு உள்ளே இருந்த 6 லட்சம் ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்டது தெரியவந்தது. தகவலறிந்த மணிமங்கலம் போலீசார் விசாரித்தனர். இதில் மர்ம நபர் ஒருவர் கார் கண்ணாடியை உடைத்து பணம் திருடியது சிசிடிவி காட்சியில் தெரியவந்தது. இது தொடர்பாக போலீசார் வழக்குப்பதிவு செய்து கொள்ளையனை தேடி வருகின்றனர்.